ஏப்ரல் 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
விளவங்கோடு மக்களுக்கு வணக்கம். வருகின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் உங்க தொகுதியில மொத்தம் 10 வேட்பாளர்கள் களமிறங்குறாங்க. அதுல 6 ஆண்கள், 4 பெண்கள் களமிறங்குறாங்க. இதுல ஒரு குற்றப்பின்னணி இருக்கக்கூடிய வேட்பாளர் இருக்கிறாங்க, 5 கிராஜுவேட்ஸ் இருக்கிறாங்க, 6 சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்காங்க, 5 கோடீஸ்வர வேட்பாளர்கள் இருக்காங்க. வாங்க அவங்கள பத்தின விவரங்களை இந்த காணொலியில பார்க்கலாம். முதல் வேட்பாளர் தாரகை கத்பர்ட். இவங்க இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாங்க. இவங்க கை சின்னத்துல போட்டியிடுறாங்க. இவங்களுடைய வயசு 49. PhD வரைக்கும் படிச்சுட்டு ஒரு கார்மெண்ட்ஸோட ப்ரொப்ரேட்டரா இருக்கிறதாக இவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் தோராயமாக 4 லட்சம். இவங்க குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக 2 கோடி. கடன் சுமார் 1.5 லட்சம் இருக்குங்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு தோராயமாக 2 கோடி. இவங்க மேல எந்த விதமான வழக்குகளோ குற்றப்பின்னணியோ இல்லை. அடுத்த வேட்பாளர் VS Nandini. இவங்க பிஜேபி கட்சியின் சார்பாக போட்டியிடுறாங்க. தாமரை சின்னத்துல போட்டியிடுறாங்க. இவங்களுடைய வயசு 42. இவங்க BEMS படிச்சுட்டு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய குடும்பத்தோட கடைசி ஆண்டு வருமானம் தோராயமாக 5 லட்சம். இவங்க குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக 1.25 கோடி. இவங்களுக்கு கடன் சுமார் ஒரு 25 லட்சம் இருக்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு தோராயமாக 1 கோடி. இவங்க மேல எந்த விதமான குற்ற வழக்குகளோ குற்ற பின்னணியோ இல்லை. அடுத்த வேட்பாளர் யு ராணி. இவங்க ADMK சார்பாக போட்டியிடுறாங்க. இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுறாங்க. இவங்களுடைய வயசு 46. இவங்க 12th வரைக்கும் படிச்சுட்டு ஒரு நான் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ல வந்து இவங்க மேனேஜிங் ட்ரஸ்டியா இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் தோராயமாக 5 லட்சம். இவங்க குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக 2.75 கோடி. இவங்களுக்கு கடன் சுமார் 30 லட்சம் இருக்கு. அதனால நிகர சொத்து மதிப்பு தோராயமாக 2.5 கோடி. இவங்க மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் ஜெமினி. இவங்க நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாங்க. மைக் சின்னத்துல போட்டியிடுறாங்க. இவங்களுடைய வயசு 40. இவங்க மாஸ்டர் ஆஃப் பிலாசபி படிச்சுட்டு டியூஷன் நடத்துறதா இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவங்க குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக 17 லட்சம். கடன்கள் எதுவும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே 17 லட்சம். இவங்க மீது எந்த விதமான வழக்குகளோ குற்றப்பின்னணியோ இல்லை.
அடுத்த வேட்பாளர் ஏ ஓம் பிரகாஷ். இவங்க ஒரு சுயேட்சை வேட்பாளர். மோதிரம் சின்னத்துல போட்டிடுறாங்க. இவங்களுடைய வயசு 39. இவங்க MCA பண்ணிட்டு கம்ப்யூட்டர் சர்வீஸ் செஞ்சு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின எந்த விவரங்களும் இல்லை. இவங்களுடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக 20 லட்சம். கடன் சுமார் 80,000. அதனால நிகர சொத்து மதிப்பு தோராயமாக 19 லட்சம். இவங்க மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் சி தங்கப்பன். இவங்க ஒரு சுயேட்சை வேட்பாளர். பேட் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 75. இவங்க பிகாம் படிச்சிருக்கிறதாகவும் ஒரு சுயதொழில் செஞ்சு வருவதாகவும் இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் ஏதும் இல்லை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக 4.5 கோடி. இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால இவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு 4.5 கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் மணவாய்க்கண்ணன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். பானை சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 37. இவர் 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு பிசினஸ் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின எந்த விவரங்களும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக 2.5 கோடி. இவருக்கு கடன் சுமார் 5 லட்சம் இருக்கு. நிகர சொத்து மதிப்பு தோராயமாக 2.5 கோடி. இவர் மேல 3 வழக்குகள் இருக்கு. மிரட்டல், குற்றவியல், மான நஷ்ட வழக்கு, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல் போன்ற பிரிவுகளின் கீழ் இவர் மேல வழக்குகள் இருக்கு.
உமன் ஹராஸ்மெண்ட் செக்ஷன் கடியில் இவர் மேலே ஒரு வழக்கு இருக்குது.
அடுத்த வேட்பாளர் எம் மோகன்குமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். ஆட்டோ ரிக்ஷா சின்னத்துல வந்து இவர் போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 60. இவர் 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு கூலி தொழில் செஞ்சு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு 2000. எந்த விதமான கடன்களும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே 2000. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் சி விஜயகுமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். தையல் மிஷின் அப்படிங்கிற சின்னத்துல இவர் போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 56. இவர் 11ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. குக்கிங் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு 51,000. கடன்கள் எதுவும் இல்லை. நிகர சொத்து மதிப்பு அதே 51,000. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் சாஜின். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். பேட்டரி டார்ச் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 43. 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு பிசினஸ் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் குறிப்பிடல. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு 61 லட்சம் தோராயமாக. கடன் 6 லட்சம். நிகர சொத்து மதிப்பு, அதாவது இவரின் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு தோராயமாக 55 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் குற்ற பின்னணியும் இல்லை. இந்த தொகுதியினுடைய கடைசி வேட்பாளர் நோட்டா, அதாவது நன் ஆஃப் the above. மேல இருக்கக்கூடிய எந்த வேட்பாளர்களுக்கும் உங்களுக்கு ஓட்டு போட விருப்பம் இல்லை என்றால் நீங்கள் நோட்டாவிற்கு ஓட்டு போடலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.